இன்றைய வேத வாசிப்பு யோசுவா ஒன்பதாம் அதிகாரம் ஏழு முதல் பதினைந்து வரை. அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் அந்த ஏவியரை நோக்கி, நீங்கள் எங்கள் நடுவிலே குடியிருக்கிறவர்களாக்கும், நாங்கள் எப்படி உங்களோடு உடன்படிக்கை பண்ணலாம் என்றார்கள். அவர்கள் யோசுவாவை நோக்கி, நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். அதற்கு யோசுவா, நீங்கள் யார், எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் பிரஸ்தாபத்தை கேட்டு உமது அடியாராகிய நாங்கள் வெகு தூர தேசத்திலிருந்து வந்தோம். அவருடைய கீர்த்தியையும் அவர் எகிப்திலே செய்த யாவையும் அவர் எஸ்போனின் ராஜாவாகிய கீகோனுக்கும் அஸ்தரோத்தில் இருக்கிற பாசானின் ராஜாவாகிய ஓகும் என்கிற யோர்தானுக்கு அப்புறத்தில் இருந்த ஏமோரியரின் இரண்டு ராஜாக்களுக்கும் செய்த யாவையும் கேள்விப்பட்டோம். ஆகையால் எங்கள் மூப்பரும் எங்கள் தேசத்து குடிகள் எல்லோரும் எங்களை நோக்கி, உங்கள் கைகளில் வழிக்கு ஆகாரம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களிடத்தில் நாங்கள் உங்கள் அடியார் எங்களோடு உடன்படிக்கை பண்ண வேண்டும் என்று சொல்ல சொன்னார்கள். உங்களிடத்தில் வர நாங்கள் புறப்படுகிற அன்றே எங்கள் வழி பிரயாணத்துக்கு இந்த அப்பத்தை சுட சுட எங்கள் வீட்டில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்தோம். இப்பொழுது இதோ உலர்ந்து பூசணம் பூத்திருக்கிறது. நாங்கள் இந்த திராட்சை துருத்திகளை நிரப்புகையில் புதிதாயிருந்தது. ஆனாலும் இதோ கிழிந்து போயிற்று. எங்கள் வஸ்திரங்களும் பாத ரட்சைகளும் நெடுந்தூரமான பிரயாணத்தினாலே பழசாய் போயிற்று என்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோடு சமாதானம் பண்ணி அவர்களை உயிரோடு காப்பாற்றும் உடன்படிக்கையை அவர்களோடு பண்ணினான். அதற்காக சபையின் பிரபுக்கள் அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தார்கள். இன்றைய நற்செய்தி. சற்று நிறுத்தி ஜெபியுங்கள். வீதியில் இருந்த தீயணைப்பு குழாயில் இருந்து தண்ணீர் பீச்சி அடித்தது. அது எனக்கு ஒரு வாய்ப்பாய் தெரிந்தது. எனக்கு முன் பல கார்கள் அதன் தண்ணீரால் தங்களை சுத்தம் செய்து கொண்டது. காரை சுத்தம் செய்வதற்கு என்ன அருமையான இலவச வாய்ப்பு என்று எண்ணினேன். மாதக்கணக்காய் என் காரை கழுவவில்லை. அதனால் அழுக்கு அடர்த்தியாய் படிந்திருந்தது. ஆகையால் நானும் என் காரை அந்த தண்ணீருக்குள் செலுத்தினேன். அவ்வளவுதான், கிராக் என்று சத்தம் கேட்டது. அன்று காலைத்தான் சூரிய ஒளி என் கருப்பு நிற காரின் கண்ணாடி உட்பகுதியையும் சூடேற்றி இருந்தது. தீயணைப்பு குழாயில் இருந்து வந்த தண்ணீரோ உறைந்திருந்தது. இந்த குளிர்ந்த நீர் சூடான கண்ணாடியின் மேல் பட்ட மாத்திரத்தில் மேலிருந்து கீழாக விரிசல் ஏற்பட்டது.
என் இலவச கார் செலவை அதிக செலவையே உண்டு பண்ணியது. அதை செய்வதற்கு முன்பாக சற்று நேரம் எடுத்து யோசித்து இருந்தால் அல்லது ஜெபித்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட தருணம் உங்களுக்கு நேரிட்டு இருக்கிறதா? இஸ்ரவேலர்கள் இதைவிட கடினமான சூழ்நிலையில் இதை அனுபவித்து உள்ளனர். தேவன் அவர்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் குடிகளை விரட்டி அடிப்பதாக அவர்களுக்கு வாக்கு பண்ணி இருந்தார். எனவே அவர்கள் அந்நிய தேவர்களால் ஈர்க்கப்பட அவசியமில்லாதிருந்தது. ஆனால் ஒரு புறஜாதி தேசம் இஸ்ரவேலர்களின் வெற்றிகளை பார்த்து பயத்தினால் உலர்ந்த பூசணம் பூத்த அப்பத்தை உண்ண கொடுத்து தாங்கள் தூர தேசத்தில் இருந்து வசிப்பவர்கள் என்று இவர்களை நம்பச் செய்தனர். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். யோசுவா அவர்களோடு சமாதானம் பண்ணினான். இது கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமானது. நாம் ஜபத்தை இறுதியாய் அல்லாமல் முதன்மையாய் வைத்து தீர்மானம் எடுக்கும் பொழுது தேவனுடைய வழி நடத்துதலையும் ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் எதிர்நோக்குகிறோம். சற்று நேரம் நின்று யோசிப்பதற்கு தேவன் இன்று நமக்கு நினைப்பூட்டுகிறார்.